உறவு அறுபத்தி நான்கு. அவன் மீராவிற்காக செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் அவள் முன்பு விஸ்வரூபம் எடுத்து நிற்க, முதலில் அது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்து பின்பு அது அவளுக்கு மிகுந்த பயத்தை தான் கொடுத்திருந்தது. இந்த பயத்தை அவளால் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஏன் அபையிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியாது. அது அவன் மனதை இன்னும் ரணமாக்கும் என்று யோசித்தவள் தன் தமக்கையிடமே தன் மனதை பகிர்ந்து கொண்டாள். அவளின் வார்த்தையில் படபடத்த ஆராதனா அவளின் அருகில் வந்து அவள் இரு தோள்களிலும் கையை வை வைத்து அழுந்த பற்றி கொடுத்து, எதுக்கு பயப்படுற மீரா என்று கேட்டாள். இல்லக்கா, எனக்கு சொல்ல தெரியல, ஆனா ரொம்ப பயமா இருக்கு. இவ்வளவு நாளும் நேரமும் கூட நான் ஆண்டியை மட்டும்தான் நினைச்சு பயந்துட்டு இருந்தேன். இப்ப அபையை நினைக்கவே எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு என்று அவள் கூறி முடிக்க, என்ன உளறல் இது மீரா, நீ பயப்படுறது ரொம்ப முட்டாள்தனம். நான் அபையை அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். எனக்காக அபிஷேக் குரல் கொடுத்ததை விட அபை நிறைய குரல் கொடுத்திருக்காரு. அபை அளவுக்கு அபிஷேக் அதிகமா பேச மாட்டார். நான் இங்க வந்த புதுசுல அத்தை என்ன ஏத்துக்கவே இல்லை. எனக்காக போராடியதே அபைதான். அவன் எனக்கு ஒரு சகோதரனா எப்போதுமே எனக்கு துணையா நின்று இருக்கான். அதனாலேயே அவன் மேல எனக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருக்கு. இப்போ உனக்காக அவன் போராடினத கண் முன்னாடி பார்த்தவனா இன்னும் அவன் மேல இருக்க மதிப்பும் மரியாதையும் அதிகமாக தான் ஆகியிருக்கு. அவரை போய் நினைச்சு பயப்படுறேன்னு சொல்றியே, இது பைத்தியக்காரத்தனமா உனக்கு தெரியலையா என்று அவளையே திரும்பி கேட்டாள் ஆராதனா. அந்த குரலில் அப்பட்டமாக கோபம் மண்டி இருந்தது. அவள் தன்னுடைய தங்கைதான், சின்னவள்தான். ஆனால் ஏதோ புரியாமல் பேசுகிறாள் என்று நினைக்க முடியவில்லை ஆராதனாவால். கண் முன்னே எல்லாம் இருக்க அவனுடைய காதலும் அதற்காக அவன் கொடுத்த விலையும் அப்பட்டமாக தெரிய சிறு பிள்ளைத்தனமாக பேசும் தன் தங்கையை கடிந்து கொள்ளத்தான் தோன்றியது ஆராதனாவிற்கு. கோபமாக பேசிய பிறகுதான் தன்னையே கடிந்து கொண்டவள் சற்று குரலை தாழ்த்தி ஆதரவாக மீராவின் தலையை வருடி, சின்ன பிள்ளை மாதிரி பிஹேவ் பண்ணாத மீரா, உன் கண்ணுல கண்ணு முன்னாடி இருக்கிற எல்லாத்தையும் கவனமா பார்த்து தெரிஞ்சுக்கோ. எதையும் நானும் இல்லை மற்றவங்களும் உனக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆழ்ந்து யோசித்து பார், உனக்கே எல்லாம் தெள்ள தெளிவா புரியும். நம்ம அப்பா அம்மா உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருந்தா கூட அபை மாதிரி ஒருத்தனை உனக்கு பார்த்திருக்க மாட்டாங்கன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் என் அப்பா அம்மாவுக்கு ஏன் உனக்கு கூட துரோகம் பண்ணியிருக்கேன், நியாயம் செய்யலை. ஆனால் அபிஷேக் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் என்றைக்குமே தலை குனிஞ்சதில்லை. அபிஷேக் எனக்கு கிடைச்ச வரம். அவன் என்னோட வாழ்க்கையில இருக்கிற என்னோட பொக்கிஷம். அபிஷேக் உடைய காதல் கிடைக்கிறதுக்கு நான் எந்த காலத்துலையும் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் அதை நினச்சி பெருமைப்பட்டுட்டு தான் இருக்கேன்.
எங்க ரெண்டு பேரோட காதல்ன்றது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது. அது இருதலை காதல். ஆனா அவனுடைய ஒருதலை காதல். அதுக்கே அவன் இந்த அளவுக்கு போராடி இருக்கான். நானும் அபிஷேக்கும் கஷ்டமோ இல்லை சந்தோஷமோ ரெண்டு பேரும் சேர்ந்து பகிர்ந்துக்கிட்டு அதை எதிர்கொள்கிறோம். ஆனா உன்னுடையது அப்படி இல்லை. உனக்கும் அபைக்கும் சேர்ந்து அவன் ஒருத்தனே தனது காதலை திகட்ட திகட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறான். சுத்தி இருக்கிற எங்களுக்கெல்லாம் அது புரியும் போது உனக்கு புரியலைன்னு நீ சொல்றது எனக்கு கோபத்தை தான் கொடுக்குது. ஏன் அம்மாவுக்கு கூட அபையோட காதல் புரிஞ்சதுனால தான் அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிச்சாங்க. இதுக்கு மேல அவனோட காதலை புரிய வைக்க என்ன செய்யணும்னு நினைக்கிற? நீ இப்ப அவனோட காதலி கிடையாது. அவனோட காதலி மட்டும் இல்லை, நீ அவனோட மனைவி, அபையோட மனைவி. ஆனதுக்கு அப்புறமும் கூட அபையோட காதல் புரிஞ்சுக்க நீ முயற்சி பண்ணலைன்னா அது உன்னை மட்டும் இல்லை, அவனோட வாழ்க்கையும் அழிச்சிடும் மீரா. அபை ரொம்ப நல்லவ. அபிஷேக் கூட எல்லாம் கம்பேர் பண்ண மாட்டேன். இரண்டு பேரும் இரண்டு விதமான குணாதிசயங்களை கொண்டவங்க தான். ஆனா ஒரு அக்காவா என் தங்கைக்கு நான் அறிவுரை சொல்றது என்னன்னா, உன் கணவன் ஒழுங்கா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. அவனோட காதலை மற்றவங்களை விட நீ தான் புரிஞ்சுக்கணும். அப்பதான் உன்னோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும் என்று ஆராதனா நீண்ட சொற்பொழிவாக கூறி முடிக்க, அக்கா அவரோட காதல் எனக்கு நல்லா புரியுது. அதனாலதான் பயமும் அதிகமாகுது. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர் அவர் அளவுக்கு என்னால அவரை காதலிக்க முடியுமான்னு தெரியல. ஒருவேளை அப்படி என்னால முடியலனா என்ன பண்றது அக்கா என்று கண்கள் கலங்க பேசியவளை ஆதரவாக வருடியவள், மீரா ஏதேதோ யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. உன்னோட பயம் அவசியமற்றது. எனக்கு உன் மேல எவ்வளவு அக்கறை இருக்கோ அதே அளவு அக்கறை அபை மேலையும் இருக்கு. அவர் தப்பு பண்ணுவார்னா கண்டிப்பா கேள்வி கேட்பேன். ஆனா அவர் தப்பே பண்ண மாட்டார். அதுதான் என்னுடைய கருத்து. மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு முன்னாடி இருக்கிறத நீயே ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்து செயல்படு. அவசரப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. டைம் எடுத்துக்கோ, பொறுமையா யோசிச்சு பாரு. எல்லாம் உனக்கே புரியும். உனக்கான காதலை நீ தான் புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியாது. நீயே தான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் மீரா என்று அவள் தலையை வருடிவிட்டு தன் சின்ன தங்கையின் நெற்றியில் முத்தம் பதித்துவிட்டு ஆராதனா நிமிர்ந்து நிற்க, நாம ரெண்டு நே ரொம்ப நேரமா இங்க நின்று தனியா பேசிட்டு இருக்கோம். யாராவது பார்த்தாங்கன்னா ஏதாவது நினைப்பாங்க. வா போகலாம் என்று அழைத்து கொண்டு வந்தாள். அவளுடைய பயம் தேவையற்றது என்றாலும் அவளுக்கானவற்றை அவளே தான் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சொந்த தங்கை என்றாலும் இதற்கு மேல் அவர்கள் இருவர் வாழ்விலும் தலையிட தனக்கு உரிமை இல்லை என்று தான் நினைத்தாள் ஆராதனா. இவளுடைய சிறு பிள்ளைத்தனத்தை அவை பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையும் அதிகமாகவே இருந்தது எனலாம். தன் மனதில் உள்ளதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது என்று தான் அவள் ஆராதனாவிடம் பகிர்ந்து கொண்டது. ஆனால் அவள் கேட்ட கேள்வியில் இவள் சற்று ஆடி போய்விட்டாள். ஆராதனா கேட்பதும் நியாயமான ஒன்றுதானே. தனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பயம் தேவையற்றது என்று அவளுக்கே புரிந்திருந்தது. இருந்தாலும் அது எதனால் இப்படி தன் முன்பு நிற்கிறது என்று அவளுக்கு சொல்ல தெரியவில்லை. அது அபையின் மீதான பயம் இல்லை, அவனின் காதலை தன்னால் சரியாக கொடுக்க முடியுமா என்ற பயம். மீராவின் கலக்கத்தை பார்த்த ஆராதனா சற்று ஆஸ்வாசப்பட்டு அவளை தோள்களில் தட்டி கொடுத்து பின்பு தன்னுடைய அறைக்கு அழைத்து கொண்டு வந்தாள். இன்னுமே அவள் முகம் குழப்பமாக இருப்பதை பார்த்த ஆராதனா, அபைய பார்த்து நீ பயப்படுறது ஒண்ணுமே இல்லை. அது மட்டும் இல்லை, உன் அத்தா, நான், ஆருஷ் எல்லாருமே உன் கூடவே தான் இருக்க போறோம். நான் இங்க வரும்போது அபிஷேக் மட்டும்தான் துணையா நினைச்சு வந்தேன். ஆனா எனக்கு ஒரு சகோதரனா அபை மட்டும் இல்லாம ஒரு தகப்பனா ஜெகனும் துணையா, ஜெகன் மாமாவும் துணையா நின்று இருக்காரு. ஆனா உனக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம், பயப்படாத. அத்தையும் உங்க கல்யாணத்தை முழு மனசோட சம்மதிச்சு தான் ஏத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க ரெண்டு பையன் மேலையும் உயிர். அபைக்காக மட்டும்தான் அவங்க உன்னை அவங்களோட மருமகளை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள பத்தி கூட நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் மீறி மாமா, அபிஷேக் இவ்வளவு பேர் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நானும் உன் கூடவே தான் இருக்க போறேன். எதுனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் என்று ஆற தழுவி தன் தங்கையின் பயத்தை போக்க முயற்சித்து கொண்டிருந்தாள் பெரியவள். அவர்கள் வீட்டில் வருகிறார்கள் என்று தெரிந்து இரவு உணவை பொன்னியம்மாள் செய்து வைத்திருந்தார். வந்தவர்கள் அலுப்பு தீர வெது வெதுப்பான வெந்நீரில் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு அவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட அந்தந்த அறையிலேயே அமர்ந்திருக்க ஆராதனா சென்று அனைவரையும் உணவுக்கு வரும்படி அழைத்து வந்தாள். ஒவ்வொருவராக உணவு மேஜைக்கு வந்தனர். நர்மதாவையும் நந்தகோபாலையும் அபிஷேக்கே சென்று அழைத்து வந்தான். அனைவரும் இரவு உணவை முடித்துக்கொண்டு வரவேற்பறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நர்மதா, ஆராதனா, மீரா அனைவரும் ஆராதனாவின் அறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஏனோ உணவு உண்டுவிட்டு ஜீவிதா தன்னுடைய அறையை தஞ்சம் என்று புகுந்து கொண்டார். அவர் எல்லாவற்றிலும் ஜெகனுக்கு துணையாக அங்கு இடம் பெற்றிருந்தாரே தவிர எதற்கும் தன் வாயை திறந்து எதுவும் கூறவில்லை. அவர் மனதிலும் நிறைய போராட்டங்கள் இருந்தாலும் தன் மகனுக்காக இறங்கி வந்திருந்தார். அபய் தன் உயிரை மாய்த்து கொள்ள நினைத்தது அவரை ஆட்டி வைத்திருந்த போதிலும் அதற்கு அடுத்து அவன் உபயோகித்த வார்த்தைகள், வீட்டை விட்டு செல்வதற்கு என்று அவன் எடுத்துக்கொண்ட முடிவுகள், தன்னை முழுவதுமாக உதாசீனப்படுத்தி ஒதுக்கி வைத்த தருணங்கள் என்று அனைத்திலும் அவர் சற்று முடங்கி போய்விட்டிருந்தார். சற்று நேரத்தில் ஒவ்வொருவரும் தத்தமது அறைகளுக்கு செல்ல அபிஷேக்கும் தனது அறையை நோக்கி வந்து பின்தான் பெண்கள் மூவரின் கூட்டணியை கவனித்தான். கதவை தட்டிவிட்டு உள்ளே நுழைந்தவன், பலமான கூட்டணியா இருக்கும் போல என்று சிரித்தபடியே கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தவனை பார்த்ததும் மரியாதை நிமித்தமாக நர்மதா எழுந்து நின்றுவிட தன் அத்தானை பார்த்ததும் மீராவும் தயங்கி எழுந்து நின்றாள். இதற்கு முன் அவள் அங்கு வந்திருந்த போதே இப்படி தயங்கி பழகியவளை அபிஷேக் தான் சகஜமாக பேசி பழக வைத்து அவளை தங்களுடைய வழிக்கு வர வைத்திருந்தான். இப்பொழுது மீண்டும் அவளின் செயல்களை கவனித்தவன், உட்காரு மீரா, உனக்கு ஒரு அண்ணன் இருந்தா உன் அண்ணன் வரும்போது இப்படித்தான் எழுந்து நிப்பியா என்று உரிமையாக கடிந்து கொண்டான். தன் மாமியாரின் புறம் திரும்பி, உங்களுக்கு மகன் வந்தாலும் இப்படித்தான் மரியாதை கொடுப்பீங்களா அத்த என்று தன் மாமியாரையும் பார்த்து கேட்டான். அந்த வார்த்தையில் அகம் மகிழ்ந்தவர், அப்படி இல்லை தம்பி, மாப்பிள்ளன்னும் போது மரியாதை கொடுத்து பழகிடுச்சு. அது மட்டும் இல்லாம இரவாகிடுச்சு இல்லையா, நீங்களும் தூங்கணுமே என்று சகஜமாக நீட்டி முழக்கினார் நர்மதா. அதன் பிறகு தான் நேரத்தை கவனித்த ஆராதனா, அம்மா மீராவை கொண்டு போய் அபை ரூம்ல விட்டுட்டு வந்துடலாம் வாங்க என்று கூப்பிட, சரி என்று தலையசைத்தவர் தன் சின்ன மகளை அழைத்து கொண்டு பெரிய மகளுடன் சென்றார். வெளியே செல்லும் போது தன் மகனை திரும்பி பார்த்த ஆராதனா அவன் தூங்குவதை உறுதி செய்து கொண்டு தன் கணவனை பார்க்க அவன் நமட்டுச் சிரிப்புடன் கண்களை மூடி நான் பார்த்து கொள்கிறேன் என்று சமிஞ்சை செய்ய அதே புன்னகையை தன் கணவனுக்கு உதிர்த்துவிட்டு தன் தாயுடன் தங்கையை அழைத்து கொண்டு அபையின் அறையை நோக்கி நடந்து சென்றாள். அவனது அறை திறந்தே இருந்தது. அருகில் சென்றவர்கள் உள்ளே செல்லும்படி கூறிவிட்டு அவர்கள் சற்று ஒதுங்கிக் கொள்ள அவள்தான் அபையின் அறைக்குள் தனியாக வந்தாள். இதற்கு முன்பு அவள் உபயோகித்த அறையாக இருந்த போதிலும் இப்பொழுது மிகுந்த சங்கடம் அவளுக்குள் இருந்தது. அறையில் மியூசிக் பிளேயரில் பாடல் ஒலித்து கொண்டிருக்க சோஃபாவில் அமர்ந்து கண்களை மூடி அந்த பாடலில் லயித்து கொண்டிருந்தான் அபய் பெர்னாண்டஸ். அவனை பார்த்தவள் அப்படியே அந்த அறை முழுவதும் தன் கண்களை சுழல விட்டாள். அவள் இருக்கும்போது எப்படி இருந்ததோ இன்றும் அப்படியே தான் இருந்தது. சில அபையுடைய பொருட்கள் மட்டுமே கூடுதலாக இருந்தது, அவ்வளவுதான். அவள் வந்ததை கூட அறியாமல் அவன் பாடலிலேயே லயித்திருக்க அந்த பாடல் அவளையும் லயிக்க வைத்திருந்தது.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை, ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி, ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் என்னை தருக, எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய கா பூக்கும் என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும்.
அந்த பாடல் வரிகள் அவனுக்கு என்று எழுதப்பட்டது போல இருந்தது. அவனே அந்த பாடலை அவளுக்காக பாடுவது போல இருந்தது. அவனும் கண்களை மூடி அவளை நினைத்துதான் அந்த பாடலை முணுமுணுத்து கொண்டு இருக்க, அவளும் அந்த பாடலில் லயித்து ரசித்து கொண்டே தன் கணவனையே கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவனின் உதட்டசைவில் அவன் அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறான் என்பதை அவளுக்கு உணர்த்தியது. ஏதோ ஒரு உள்ளுணர்வில் தன்னை யாரோ பார்ப்பது போல தோன்ற கண்களை திறந்து பார்த்தவன் தன் எதிரில் நின்றிருந்த மனையாளை பார்த்தான். அவளை புருவங்கள் இடுங்க பார்த்தவன் பின்பு அவளுக்கு பின்னால் இரு பக்கமும் எட்டி பார்த்தான். அவன் என்ன பார்க்கிறான் என்று இவளும் திரும்பி பார்க்க அங்கு கதவு மட்டும்தான் இருந்தது. அதுவும் திறந்திருந்தது. ஒருவேளை அதைத்தான் சுட்டி காட்டுகிறான் போல என்று யோசித்தவள் அப்படியே நிற்க அவனும் அவள் யோசனையை கலைத்து, ஆருஷ் வரலையா என்று கேட்டான். அவனது கேள்வியை திகைத்து கண்களை அகல விரித்து அவனை நோக்க அவனும் தன் பார்வையில் தன்னை தொலைத்தவன் ஒரு நிமிடத்தில் தன்னை மீட்டு கொண்டவன் அவன் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து அவளை நோக்கி வந்தவன், ஏன் மீரா, என்ன ஆச்சு? ஆருஷ கூட்டிட்டு வரலையா என்று கேட்க அப்போதுதான் அவன் சாதாரணமாக கேட்கிறான் என்பதை உணர்ந்தவள் இல்லை என்பது போல தலையாட்டினாள். அவளை பார்த்து புன்னகை சிந்தியவன், ஆருஷ் உன் கூட இருந்தா நீ கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவ இல்லையா? நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு நகரப்போக அவள் அவசரமாக, இல்ல அவன் தூங்கிட்டான் என்றாள். அவள் வார்த்தையில் அவன் புறம் திரும்பியவன் அவளை ஆழ்ந்து நோக்கியபடி, உனக்கு தனியா இருக்கிறதுல எதுவும் பிரச்சனை இல்லையே? Are you okay with this என்று கேள்வி எழுப்ப இவன் என்ன பேசுகிறான் என்று திகைத்து விழித்தவள் தலையை நாலாபுறமும் ஆட்டினாள். அவளின் தலையாட்டலில் அவன் முகம் புன்னகையால் இன்னும் விரிந்து கொள்ள முதன்முறையாக அவன் புன்னகை ரசித்து நின்றிருந்தாள் பாவை அவள்.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை, ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி, ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக, எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. ஓ ஹே. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும், என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும்.
அந்த பாடல் வரிகள் அவனுக்கு என்று எழுதப்பட்டது போல இருந்தது. அவனே அந்த பாடலை அவளுக்காக பாடுவது போல இருந்தது. அவனும் கண்களை மூடி அவளை நினைத்துதான் அந்த பாடலை முணுமுணுத்து கொண்டிருக்க, அவளும் அந்த பாடலில் லயித்து ரசித்து கொண்டே தன் கணவனையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவனின் உதட்டசைவில் அவன் அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறான் என்பது அவளுக்கு உணர்த்தியது. ஏதோ ஒரு உள்ளுணர்வில் தன்னை யாரோ பார்ப்பது போல தோன்ற கண்களை திறந்து பார்த்தவன் தன் எதிரில் நின்றிருந்த மனையாளை பார்த்தான். அவளை புருவங்கள் இடுங்க பார்த்தவன் பின்பு அவளுக்கு பின்னால் இரு பக்கமும் எட்டி பார்த்தான். அவன் என்ன பார்க்கிறான் என்று இவளும் திரும்பி பார்க்க அங்கு கதவு மட்டும்தான் இருந்தது. அதுவும் திறந்திருந்தது. ஒருவேளை அதைத்தான் சுட்டி காட்டுகிறான் போல என்று யோசித்தவள் அப்படியே நின்றிருந்தாள். அவனும் அவள் யோசனையை கலைத்து, ஆருஷ் வரலையா என்று கேட்டான். அவனது கேள்வியில் திகைத்து கண்களை அகல விரித்து அவனை நோக்க அவனும் அந்த பார்வையில் தன்னை தொலைத்தான். ஒரு நிமிடத்தில் தன்னை மீட்டு கொண்டவன் அவன் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து அவளை நோக்கி வ வந்தவன், என்ன மீரா, என்னாச்சு? ஆருஷ் கூட்டிட்டு வரலையா என்று கேட்க, அப்போதுதான் அவன் சாதாரணமாக கேட்கிறான் என்பதை உணர்ந்தவள் இல்லை என்பது போல தலையாட்டினாள். அவளை பார்த்து புன்னகை சிந்தியவன், ஆருஷ் உன் கூட இருந்தா நீ கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவ இல்லையா? நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு நகரப்போக அவள் அவசரமாக, இல்லை அவன் தூங்கிட்டான் என்றாள். அவள் வார்த்தையில் அவன் புறம் திரும்பியவன் அவளையே ஆழ்ந்து நோக்கியபடி, உனக்கு தனியாக இருக்கிறது எதுவும் பிரச்சனை இல்லையா? Are you okay with this என்று கேள்வி எழுப்ப, இவன் என்ன பேசுகிறான் என்று திகைத்து விழித்தவள் தலையை நாலாபுறமும் ஆட்டினாள். அவளின் தலையாட்டலில் அவன் முகம் புன்னகையால் இன்னும் விரிந்து கொள்ள முதன் முறையாக அவன் புன்னகையை ரசித்து நின்றிருந்தாள் பாவை அவள்.